Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு பஞ்சாங்க கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பஞ்சாங்க கணிப்பு அப்படிங்கிறது தமிழ்லே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் கொஞ்சம் சொல்லிடுறேன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடம், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருடத்துடைய முதல் நாள். ஸோ இன்றைய இந்த சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுது. ஸோ சென்ற ஆண்டு சோபக்கிரத ஆண்டாக இருந்தது, இன்றிலிருந்து குரோதி ஆண்டாக மாறியிருக்கு. ஸோ தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிய குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தமிழ் புத்தாண்டு பொது பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பஞ்சாங்கங்க இது. கண்டிப்பாக இந்த பஞ்சாங்கத்தை அனைவருமே தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புத்தாண்டுடைய பஞ்சாங்கம் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப இனி எல்லா விஷயங்களும் செய்யணும். இது மெயினாக விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா விவசாயிகளுக்கு இந்த பஞ்சாங்கம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் விளைச்சலெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இந்த ஆண்டுடைய பஞ்சாங்கம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். நிகழக்கூடிய மங்களகரமான சுவாதி ஸ்ரீ சோபகிருது வருஷம் உத்தராயணம் சிசிறு ரிது பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றைய தினம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்சிருச்சு. இப்போ சுக்லபட்ச சஷ்டியும் மிருகசீட நட்சத்திரமும் சோபன நவயோகமும் பாலவ காரணமும் சித்தயோக கூடிய சுபயோக சுபதினத்தில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதயமாயிருக்கு புதிய குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷம் பிறந்திருக்கக்கூடிய இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமைங்க. இது ரொம்பவே விசேஷமானதாக கருதப்படுது. மேலும் இன்றைய இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயுடைய தசை இருப்பு ஒரு வருஷமும் நான்கு மாதமும் இருபது நாட்களும் இருக்க போகுது. குரோதி வருஷத்தில் இப்போ பிறந்திருக்கக்கூடிய நவநாயகர்கள் பார்க்கும்போது ராஜாவாக செவ்வாய் இருக்கிறாரு, மந்திரியாக சனி இருக்கிறாரு, அர்காதிபதியாக சனி இருக்கிறாரு, மோகாதிபதியாக சனி இருக்கிறாரு, சாஸ்தியாதிபதியாக செவ்வாய் இருக்கிறாரு, சேனாதிபதியாக சனி இருக்கிறாரு, ராசாதிபதியாக குரு இருக்கிறாரு, தானியாயபதியாக சந்திரன் இருக்கிறாரு, நிராசதிபதியாக செவ்வாய் இருக்கிறாரு, பசுநாயகராக கோபாலன் இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருவராகவும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து நவநாயகர்களாக இந்த குரோதி வருஷத்தில் இருக்க போகிறாங்க. இந்த குரோதி வருஷம் வெண்பான் பார்க்கும்போது இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கோரக்ரோதி தண்ணீர் கொல்லி மிகும் கல்லீரினால் பாரீர் சனங்கன் பயமடைவார் கர்மிக்க அற்பமழை பெய்யுமோ மாங்குறையுமோ செற்ப வினையுண்டோ சொல் அப்படிங்கிற மாதிரி இந்த குரோதி வருஷ வெண்பாவானது சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெண்பா பாடலுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் குரோதி ஆண்டானது கோரமான வருடம் என்று சொல்லப்படுது. எங்கும் கொள்ளை களவு பகை பெருகும் என்று சொல்லப்படுது. திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பார்கள் என்று சொல்லப்படுது. ஊரில் பயம் மிகுதியாகும் என்று சொல்லப்படுது. மழையும் தேவையான நேரத்தில் மிகவும் குறைவாக பொழியும் என்று சொல்லப்படுது. எங்கும் காய்கறிகளுடைய பற்றாக்குறை காணப்படும் என்று சொல்லப்படுது. பயிர்களும் அழிந்து போய் மிகவும் அற்புதமான விளைச்சலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தராது என்று இந்த வெண்பாவில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த குரோதி வருடம் விவசாயிகளுக்கு ரொம்ப ஒரு சவாலான வருடமாக இருக்க போகுது. இந்த குரோதி வருடம் மட்டும் கிடையாது, சோபகிருத வருடத்துலேயும் சோபகிருத வெண்பா இருக்கும். ஒவ்வொரு தமிழாண்டு வரும்போது அந்த ஆண்டுடைய பெயருக்கேற்ப வெண்பாவானது குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த வெண்பாக்கேற்ப தான் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வருடம் பஞ்சாங்கமே சொல்லப்படும். இது இடைக்காரர் சித்திரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லியிருக்கிறாரு. அவர் கணிச்சது இதுவரைக்கும் பொய்க்காம நடந்திருக்கு. அதன்படி இந்த குரோத வருடத்துக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டதுனால இனி ரொம்பவே இந்த வருடம் முழுக்க விவசாயிகள் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொது பலன்கள்னு பார்க்கும்போது நிறைய இருக்குங்க பஞ்சாங்கத்தில். அதை எல்லாத்தையுமே இப்போ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லா பொது பலன்களையுமே இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிதமான மழையும் மத்திய அரசின் நிலையான ஆட்சியும் பல முக்கிய தலைவர்களுக்கு பல புதிய பதவி உயர்வுகளும் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாநில அரசுகளுடைய உட்பூசல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் நிறைய ஏற்படும். இந்த ஆண்டு நிறைய புயல்கள் உருவாகும். குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்பது புயல்கள். ஒன்பது புயல்கள் உருவாகி அதில் நான்கு புயல்கள் பலகீனம் அடைந்து மற்ற புயல்களில் மிதமான மழை ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆறு, ஏரி, குளம், குட்டை, கால்வாய்களில் ஓரளவு தண்ணீர் நிரம்பு என்று பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஆண்டு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வால் நட்சத்திரங்கள் வந்து தோன்றும். இந்த ஆண்டு அயல்நாடுகள் மூலதானம் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி மூலம் வருவாயானது அதிகரிக்கும். இந்த ஆண்டு பூமி, நிலம், வீடு, மனை விலை சற்று குறையும். ஸோ இது வரைக்கும் குறைஞ்ச பாடு இல்லை. இந்த ஆண்டு இப்போ இன்னைக்கு பிறந்துருச்சு, பார்க்கலாம் குறையுதா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ விலை குறையும் போது கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்ததுன்னா வாங்கிருங்க. ஏன்னா விலை குறைவாக இருக்கும் போதே வாங்கினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்குங்க, கண்டிப்பாக விலை குறையும்ன்ட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், எரிவாயு, தங்கம் இதனுடைய விலை அதிகரிக்கும். இது சொல்லவே தேவையில்ல. ஆண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட உச்சத்தில் இருந்தது. இப்போ ஆண்டு பிறந்துருச்சு, இப்போ அதிகமாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னும் அதிகமாக போது, குறையாது. இந்த ஆண்டு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் ஓரளவு மழையும் கடல் கொந்தளிப்பும் இருக்குமா, கடல் சீற்றங்களும் ஏற்படுமா. அதனால் அந்த மாதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடலில் வேலை செய்கிறவங்க கவனமாக இருக்கணுமா. ராகு பகவானுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு இருக்கிறது. அதிகமான காற்று வெள்ள பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதனால் கடலோர மக்களுக்கு உயிர் சேதம், பொருள் சேதம் ஏற்படும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டு மேற்கு பகுதியில் ஏற்படக்கூடிய காற்று கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் சேதத்தை ஏற்படுத்துமா. ஸோ இந்த காற்றுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பவர் இருக்குது. அதனால் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க சேதம் ஏற்படாமல் இருக்கிற மாதிரி உங்களுடைய இதை பார்த்துக்குங்க பொருட்களெல்லாம். ஸோ அங்கெல்லாம் காற்று அதிகமாகி சேதம் ஏற்பட்டதுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அயல் நாடுகளில் அமெரிக்கா, ரஷ்யா, வளைகுடா நாடுகளில் ஓரளவு பொருள் சேதம் ஏற்படும். இந்த ஆண்டு ராஜாவாக செவ்வாய் வர்றதுனால மத்திய அரசுகள் நல்ல வருவாயும் பங்கு சந்தையும் சம்மந்தப்பட்ட துறையில் முதலீடு அதிகம் ஏற்படும். அரசுகளுடைய முயற்சியினால் கல்வித்தரம் சர்வதேச அளவில் உயரும். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே நட்புறவு நீடிக்கும். மந்திரியாக சனி வர்றதுனால பெண்களுக்கு இந்த வருடம் நன்றாக இருக்கும். இராணுவ சம்பந்தப்பட்ட துறைகளில் பல புதிய நவீன ஏவுகணைகள் சேர்க்கப்படும். காவல்துறை நவீனமாக மாறும். இதெல்லாம் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய அதிசயம். அதுக்கப்புறம் கார், லாரி, பஸ் இதர வாகனங்கள் நவீனமயமாக்கப்பட்டு விலை கொஞ்சம் ஏறும். இந்த ஆண்டு சேனாதிபதியாக சனி வர்றதுனால போர் பதற்றம் தணிந்து பேச்சுவார்த்தைகள் மூலம் நாடுகளுக்குள் ஒற்றுமையானது ஏற்படும். பொதுவாக இந்த ஆண்டில் சந்திரன் பலமாக இருக்கிறதுனால இராணுவம், காவல்துறை, ஊர்காவல் படை இதர துறைகளில் பெண்கள் அதிகம் சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேகாதிபதியாக சனி ஆட்சியாக இருக்கிறதுனால வருட வெண்பாவையும் தாண்டி ஓரளவு மழை பெற முடியும். அதனால் வருட வெண்பாவை நினச்சி கவலைப்பட வேண்டாம் விவசாயிகள். மழை ஓரளவு இருக்குது. அணைகள்களில் முக்கால்வாசி நிரம்பிடும். காய்கறி வகைகள், பழங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் விலை ஏறும். ஆல்ரெடி விலை ஏறி இருக்கு, இன்னும் விலை ஏறும். சிறுதானிகளுடைய உபயோகம் அதிகரிக்கும். நிராசபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால மது வகைகள், தேயிலை, காப்பி, லஹரி வாஸ்துக்கள் இதனுடைய வகைகள்லாம் விலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த இதில் இருக்கக்கூடிய விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. இந்த ஆண்டு ஈரான், ஈராக், அமெரிக்கா, கொரியா ஆகிய நாடுகளில் உள்நாட்டு குழப்பங்கள், மனக்கசப்புகள் ஏற்படும். அதே போல் America, Afghanistan, Pakistan, Iran, Iraq, Indonesia, Japan ஆகிய நாடுகளில் பூமி வெடிப்பும் நிலநடுக்கமும் ஏற்படும். அமாவாசை பௌர்ணமி காலங்களில் கடல் சீற்றம் இந்த ஆண்டு அதிகரிக்கும். இந்த ஆண்டு மத்திய அரசு வரிகளில் மதிப்பை வந்து கொஞ்சம் உயரும். ராஜா வந்து செவ்வாய் பலன் கல்வி இதில் இருக்கிறதுனால நவீனப்படுத்தப்படக்கூடிய சர்வதேச உறவுகள் மேம்படும். பொருளாதாரத்தை விகிதத்தில் கூட நல்ல மாற்றம் ஏற்படும். மந்திரி சனி பகவான் இந்த ஆண்டு மந்திரியாக சனி பகவான் வர்றதுனால நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது பெட்ரோலிய பொருட்கள், பெயிண்ட் எண்ணெய் வகைகள் ஆகியவற்றுடைய விலை சற்று உயரும். ஆண்டுடைய அதிபதி சனி பகவான் இந்த ஆண்டு ஆதிபதியாக சனி பகவான் வர்றதுனால பெண்களுக்கு கூட எல்லா துறையிலும் முன்னுரிமை அளிக்கப்படும். பெண்களுக்கு அதிகமாக மாநிலங்கள் தரப்படும். மேகாதிபதி சனி பகவான் இந்த ஆண்டு மேகாதிபதியாக சனி பகவான் வர்றதுனால நெல், கோதுமை தானியங்கள், சோளம், நவதானியங்கள் நன்கு விளையும். இது விவசாயிகளுக்கு ஓரளவு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்படி தாங்க இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டுடைய பஞ்சாங்கப்படி நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஸோ நன்மை நடைபெறும்போது ஹாப்பியாக இருக்கலாம். தீமை நடைபெறும்போது அதை சமாளிப்பதற்கு இப்போ நான் சொன்ன சில தீமை நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்களே, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இந்த ஆண்டுடைய பஞ்சாங்கத்தை இன்றைக்கி ஆண்டு பிறந்த உடனே நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இன்றைய இந்த நாள்லேயே இந்த ஆண்டுடைய பஞ்சாங்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும் நம்ம சேனலில். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.